தேசத்துல எடுத்து பாருங்க, ஒவ்வொரு குறிப்பாக வாலிபர்கள் சின்ன பிள்ளைங்கள்ல இருந்தே வாலிபர்கள் ஒரு குறிப்பிட்ட பதினெட்டு வயதை தாண்டினால் உடல்ல பச்சை குத்தலாம் என்ற அனுமதி இருக்கு இல்லையா? அவங்க சரீரத்தை இன்னைக்கு ஆண்டவரை அறிந்த வாலிப பிள்ளைகள் ஒரு சிலரை நீங்க இந்த சோசியல் மீடியாஸ்ல போய் பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய வார்த்தையை பாடுகிறவர்கள் கூட கழுத்துல கையில அங்கங்கேயா பச்சை குத்தி டாட்டூஸ் போட்டுட்டு நின்னு கர்த்தருக்கு பாட்டும் பாடுறாங்க. இதன் மூலம் ஆண்டவருடைய நாம மகிமை அடையுமா, இளைய தூஷணம் அடையுமா? ஆண்டவரை ஆராதிக்கிறவங்களே இன்றைக்கு தன்னுடைய தலை மயிரை மிகவும் மோசமான அளவிற்கு வெட்டி விட்டு அதை மாடல் என்ற பெயரிலே தன்னுடைய சரீரத்தை தீட்டுப்படுத்தி அவர்கள் நின்று முன்பதாக போதனை செய்கிறார்கள். அதை பார்க்கிற வாலிபர்கள் என்ன நினைப்பாங்க? இந்த போதகர், இதை பேசுகிற இந்த தேவ மனிதன் இவர், இவரே இப்படி இருந்தால் நம்ம ஏன் இப்படி இருக்க கூடாதா? யோசிப்பாங்களா இல்லையா? அவங்க இப்படி உடை போட்டிருக்காங்க, கவர்ச்சியான உடை போட்டிருக்காங்க, மாடர்னான ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அவங்க எவ்வளவு அழகா தன்னை அலங்கரித்து கொண்டு மற்றவர்கள் பார்க்கும்படி எவ்வளவு அழகா இருக்கிறாங்க, நம்ம இதை மாதிரி பண்ணா என்ன தப்பு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? இன்னைக்கு எல்லோருமே கேட்கிற கேள்வி அதுதான். அவங்க செய்கிறாங்க, ஏன் நாங்க செய்யக்கூடாது? அவங்க பாடுறாங்க, அதே போல நாங்க ஏன் பாடக்கூடாது? அவங்க ஆடுறாங்க, நாங்க ஏன் ஆடக்கூடாது? இதுக்கு எல்லாமே எக்ஸாம்பிள்ஸ் யாரை தெரியுமா காமிக்கிறாங்க? ஊழியக்காரர்களை தான் காமிக்கிறாங்க. இன்றைக்கு இருக்கிற வாலிபர்கள் அவங்க செய்கிறதுனால அவங்களே இதை தானே போதிக்கிறாங்க, நாங்க பண்ணா என்ன தப்புன்னு கேட்கிற பொழுது நம்ம எதை சொல்ல முடிகிறது இன்றைக்கு? அந்த அளவிற்கு தேசம் இன்றைக்கு தலைகளாக நிற்கிறது. தங்களுடைய சரீரத்தையும் அவயத்தையும் தங்களுடைய செயல்களையும் இன்றைக்கு தீட்டுப்படுத்தி தேவனை மகிமைப்படுத்த வேண்டியவர்கள் பிசாசுக்கு மகிமை இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இவர்கள் இப்படி செய்வதனால் தேவனை தூஷிக்கத்தக்கதான காரியம் நடக்கிற பொழுது பிசாசு மகிமை அடையவானா மாட்டானா? அவன் சொல்லுவான், இது எனக்கு பிரியமான ஆராதனை என்று. ஆண்டவர் சொல்லுவார், இது நான் வெறுக்கிற ஆராதனை என்று. அநேகர் இன்றைக்கு ஆராதனைகளை கூட எது கர்த்தருக்கு உகந்தது உகந்தது இல்லை என்று உணர்ந்து கொள்ளாமல் எங்கே தன்னை கவரத்தக்க அளவிற்கான காரியங்கள் நடக்கிறதோ அதன் பின்னால ஓடுகிற வாலிபர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல பல லட்சக்கணக்கான வாலிபர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க தேசத்துல. அன்பு ஜனமே, ஏன் இன்றைக்கு நம்ம நினைக்கலாம் நம்ம எல்லாம் அப்படி இல்லையே, நம்ம எல்லாம் அப்படி இல்லை. ஆனா நம்முடைய சன்னதிகள் நம்முடைய கண்களுக்கு முன்பதாக வளர்ந்து கொண்டு வருகிறது. சின்ன பிள்ளையில இருந்தே நம்முடைய வருநாட்கள் நம்முடைய பிள்ளைகள் இப்பேற்பட்ட தீமையான காரியங்களுக்கு தங்களுடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்காமல் இருக்க வேண்டுமானால் நாம் தான் அதற்கு உத்தரவாதம், நாம் தான் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். தேவன் நமக்கு அதை அறிகிற ஒரு அறிவை தந்திருந்தால் அதை நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்க வேண்டியது ஒவ்வொரு பெற்றோருடைய தனிப்பட்ட கடமையாக இருக்கிறது. அல்லேலூயா.